கோபிசெட்டிப்பாளையத்தில் முன்னாள் அமைச்சரும் கோபி சட்டமன்ற உறுப்பினருமான கே ஏ செங்கோட்டையன் பேட்டி.
இதயம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், மாண்பு இதயம் புரட்சித் தலைவர் அம்மா வழியில் மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் மாண்பு எடப்பாடியாருடைய தலைமையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பல்வேறு பணிகளை ஆற்றி வருகிறது. குறிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியில் பதினேழு பதினெட்டு ஆண்டு நான்கு வழி சாலைகள் ஈரோட்டு சத்தி வரையிலும் முதற்கட்டமாக கோபிச்செட்டிப்பாளையம் வரையிலும் நிறைவேற்றுவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. குறிப்பாக இந்த பணிகள் தொண்ணூறு சதவீத பணிகள் முடிக்கப்பட்டிருக்கின்றன. கோபிச்செட்டிப்பாளையம் நகரத்தை பொறுத்தவரையிலும் மின்சாரத்துறையை பொறுத்தவரையிலும் மின் கம்பங்களே இருக்கக்கூடாது என்ற முறையில் புதைவளத்தின் மூலமாக அண்டர்கிரவுண்ட் கேபிள் அமைத்து அதற்கான பணிகள் தேவையான நிதிகளை இந்த ஒரு மாத காலத்திற்கு முன்னாலே கேட்கப்பட்டது. உடனடியாக அதற்கான தொகைகளை நான்கு கோடி ரூபாயை உடனடியாக மின்துறையின் மூலமாக ஏற்பாடு செய்து அந்த பணிகள் வேகமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக கோபி நகரத்தை பொறுத்தவரையிலும் இந்த பணிகள் முடிந்தவுடன் அனைத்து மீதம் இருக்கின்ற தார் சாலையில் ஒட்டி இருக்கின்ற பகுதிகள் அனைத்திற்கும் ஃபேவர் பிளாக் போடுவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. குறிப்பாக புறவழிச்சாலையை பொறுத்தவரையிலும் தமிழ்நாட்டில் நம்முடைய புறவழிச்சாலையை சேர்த்து பல இடங்களில் இப்போது அது நிறுத்தப்பட்டிருக்கிறது என்ற கடிதங்கள் எங்களுக்கு வந்திருக்கிறது நேற்றைய முன்தினம். ஆக இந்த கடிதத்தை பார்த்தவுடன் உடனடியாக துறை அமைச்சரோடும் துறை செயலாளரோடும் பேசி அதற்குரிய அதிகாரிகள், தலைமை பொறியாளர், மேற்பார்வை பொறியாளர் போன்றவர்களோடு பேசி உடனடியாக இதை உடனடியாக மறுபரிசீலனை செய்யப்பட வேண்டும், மீண்டும் புறவழிச்சாலைகளை கொண்டு வருவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டவுடன் அதற்கான பணிகளை விரைந்து செய்வதற்காக அமைச்சர் அவர்கள் உத்தரவு வழங்கியிருக்கிறார். அதன் அடிப்படையில் என்ன காரணம் என்று சொன்னால், அவர் குறிப்பிட்டிருக்க கடிதத்தில் நான்கு வழிச்சாலைகள் உருவாக்கப்பட்டதன் அடிப்படையில் போக்குவரத்து நெரிசல் இருக்காது என்று அந்த கடிதத்தின் மூலமாக எங்களுக்கு ஆகவே இப்போது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கிறது என்று கடிதங்கள் வந்திருக்கிறது. ஆகவே தான் நாங்கள் குறிப்பிட்டது, இப்போது குறிப்பிட்டிருப்பது அரசு அலுவலகங்கள், பள்ளி கட்டிடங்கள், நீதிமன்றம், அதேபோல் பல்வேறு வளாகங்கள் இருக்கிறது. அதை நான்கு வழிச்சாலைக்கு தேவையான இடத்தை நாம் எவிஷன் செய்து அதை செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கிறது என்ற நிலையிலே தான் புறவழிச்சாலை நாம் அன்றைக்கு கேட்டோம். அமைச்சர் அவர்கள் இருமுறை பேசுகிற போதும் நான் கோபியை நன்கு அறிந்தவன், கோபியிலே திரைப்படம் எடுத்தவன், ஆகிய கோபியிலே இருக்கிற மக்களுடைய நலன் கருதி வருகின்ற ஆண்டில் நிதிநிலைக்கேற்ப உடனடியாக புறவழிச்சாலைகள் அமைப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று அவர்கள் குறிப்பிட்டார்கள் சட்டமன்றத்தில். அதையே அவருக்கு நினைவுபடுத்தி மீண்டும் இது உடனடியாக இந்த ஆண்டே அதை எடுக்க வேண்டும் என்று அமைச்சரிடத்திலே நேற்றைய தினம் நாங்கள் கடிதம் அனுப்பி பேசியிருக்கிறோம். ஆக அதற்குரிய நடவடிக்கையை வருகின்ற சட்டமன்ற கூட்டம் பத்தொன்பதாம் நடைபெறுகிற போது நேரடியாக கடிதங்களை கொடுத்து துறையின் மூலமாக விரைந்த பணிகளை மீண்டும் புறவழிச்சாலையை கொண்டு வருவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை நான் இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் நம்முடைய நீதிமன்றத்திற்கு சென்றபோது வழக்கறிஞர்கள், நீதிமன்றத்தில் இருக்கின்ற வழக்கறிஞருடைய அமைப்பை சார்ந்தவர்கள் நம்மிடத்திலே குறிப்பிடுகிற போது மூன்று கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அதற்கான பணிகளை துவங்கப்பட வேண்டும். பழுது பார்க்கின்ற பணி மற்ற பணிகளுக்காகவும் நூற்றாண்டு விழா காண்கிற போது நம்மோடு முதல் ஒன்றாக இணைக்கப்பட்ட தாராபுரம் அந்த நீதிமன்றம் இன்றைக்கு அதே நேரத்தில் நூற்றாண்டு விழா காணப்பட்டிருக்கிறது போன ஆண்டு. ஆக நாமும் நூற்றாண்டு விழா காண வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டது. அதற்காக பொதுப்பணித்துறை அமைச்சரோடும் சட்டத்துறை அமைச்சரோடும் நேற்றைய தினம் பேசி அதற்கான கடிதங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. அமைச்சர் பெருமக்கள் அதற்கான நடவடிக்கையை விரைந்து செய்வதாக என்னிடத்தில் நேற்றைய தினம் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த இரண்டு பணிகளும் விரைந்து செய்வதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றொன்று கேள்விகள் கேட்கக்கூடும். அவர்கள் த இப்போது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டதன் காரணமாக நீங்கள் எப்படி செய்ய முடியும் என்று கூட ஒரு கேள்விகள் கேட்கக்கூடும். அதற்கு தயாராக இருக்கிறார் கேட்பதற்கு. ஆகவே அவரிடத்திலே நான் சொல்ல விரும்புகிறேன், இது போன்ற நிலை ஒரு இடத்திலே வருகிற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாவது ஆண்டு இங்கே இருக்கிற பேருந்து நிலையத்திலே காவல்துறை அதே நேரத்தில் காவல் குடியிருப்பு இருக்கின்ற இடத்தை நாங்கள் உடனடியாக மாற்றி பேருந்து நிலையத்தை விரிவுபடுத்தப் போகிறோம் என்று நாங்கள் சொல்லுகிற போது அதற்கு நான் சொன்ன அடுத்த நாளே இங்கே காவல்துறையுடைய தலைமை காவல்துறை அதிகாரி அவர்கள், ஐஜி அவர்கள் இங்கே வருகை தந்து இங்கே நகரத்தின் மத்தியில் இருக்கிற காவல்துறையை வேறு இடத்திற்கு மாற்ற இயலாது என்று சொல்லிவிட்டு சென்றார். ஆனாலும் எங்களுடைய முயற்சியின் காரணமாக அது மாற்றப்பட்டு இங்கே தனியாக காவல்துறைக்கு வேண்டிய அனைத்து பணிகளும் நிறைவேற்றப்பட்டு குடியிருப்புகள் வசதியாக கட்டித்தரப்பட்டிருக்கிறது. பேருந்து நிலையத்தும் அதே இடத்தில் விரிவுபடுத்தப்பட்டிருக்கிறது என்பதை நான் நினைவூட்ட விரும்புகிறேன். ஆகவே மற்ற கேள்விக்கு இங்கே கேட்க தேவையில்லை.
சார், ஒரே ஒரு மா.